காட்டின் உயரமான குறிஞ்சி மலைகளில் ஒரு சின்ன குயில் இருந்தது. அந்த குயிலுக்கு பாட்டு பாட ரொம்ப பிடிக்கும். குக்கூ குக்கூ என்று அழகாக பாடும். ஒரு நாள் குயிலின் குட்டி நண்பனான அணில் மரத்திலிருந்து தவறி கீழே விழுந்து விட்டது. உருண்டோடிய அணில் அடர்ந்த பூக்களின் புதரில் மாட்டிக்கொண்டு வழி தவறிவிட்டது. அணில், ஐயோ எனக்கு பயமா இருக்கு, வழி தெரியல என்று பயந்து கத்தியது. குயிலோ உடனே தன் குரலை உயர்த்தி, அணில் கவலைப்படாதே, நான் இருக்கிறேன், என் பாட்டை கேளு என்று பாடியது. பாடிக்கொண்டே குயில் பறந்து சென்று அணிலை தேட ஆரம்பித்தது. குயிலின் பாட்டு அணிலுக்கு தைரியம் கொடுத்தது. பாடிக்கொண்டே பறந்து சென்ற குயில் அடர்ந்த குறிஞ்சி பூச்செடிகள் வழியாக அணிலை கண்டுபிடித்தது. அங்கு வழி தெரியாமல் தடுமாறிய அணில் மிகவும் பயந்து போய் குருவியின் இறக்கைக்குள் ஒடுங்கிக் கொண்டது. குருவி, அணில் பயப்படாதே, நாம் பாதுகாப்பான இடத்தை கண்டுபிடிப்போம் என்று சொல்லிவிட்டு தன் சிறகுகளை விரித்து அணிலை பாதுகாப்பாக அருகில் இருக்கும் பாறைக்கு கொண்டு சென்றது. நிம்மதி பெருமூச்சு விட்ட அணில், குருவி நீ இல்லை என்றால் நான் என்ன செய்திருப்பேன் என்று தெரியவில்லை. உன் பாட்டு எனக்கு தைரியம் கொடுத்தது, உன் துணிச்சலே என்னை காப்பாற்றியது என்று நன்றியோடு சொன்னது. குயிலோ புன்னகைத்து, நண்பா, உண்மையான நட்புதான் பெரிய பலம் என்றது. அணில் மகிழ்ச்சியோடு தலையாட்டியது. உண்மையான நட்பு எந்த சவாலையும் எதிர்கொள்ள தைரியத்தையும் பலத்தையும் தரும், சரிதானே? அப்போது அங்கு ஒரு கரடி மாமா வந்தார். தேன் வேட்டைக்காக பக்கத்து ஊருக்கு போவதாக கூறினார். இதை கேட்ட குயிலும் அணிலும் தாங்களும் வருவதாக கூறினர். குயிலும் அணிலும் கரடி மாமாவுடன் சேர்ந்து மலையின் சரிவுகளில் கீழே இறங்கத் தொடங்கினர்.